ஒரு நோயாளியின் தன்மை நாம் பார்த்தோம் என்றால் அவன் வேதனை உணர்வு இசை சாம. நாம் அந்த வேதனை உணர்வை நல்ல குணங்கள் கொண்டு சுவாசித்து அவனை காக்க எண்ணினாலும் அந்த இசை நம் நல்ல குணத்தில் கண்ட பின் நாமும் அவன் வேதனைப்படுவது போன்று நாம் பதட்டம் அடைகின்றோம். அந்த உணர்வின் தன்மை அணுக்களாக மாறிவிடுகின்றது. இதற்கு பேர் அதர்வன. ஆக எந்த வேதனை உணர்வை தனக்குள் வளர்த்தது மீண்டும் சாம. எந்த மனித உடல் என்று வந்ததோ அந்த மனதின் எண்ணங்கள் வரப்படும் போது நம்மை அறியாமலேயே நமக்குள் எண்ணம் புரியாத வேதனை உருவாகி நம் உடலில் உள்ள அணுக்களை அனைத்தையும் வேதனை உருவாக்கும் இந்த உடலை சீர்குலைக்கும் உணர்வின் விஷத்தன்மையை பெருக்கும் விஷ அணுக்களாக உருவாகிவிடுகின்றது. இப்படி உருவாவதிலிருந்து நாம் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதற்குத்தான் அருண் ஞானிகள் நமக்குள் மனிதனாக உருவாக்கிய அந்த தெய்வ குணத்தை நாம் எப்படி காக்க வேண்டும் என்று சிலைகளை அமைத்து நாம் எப்படி வழிபடுதல் என்ற நிலையை அங்கே தெளிவாக்கியுள்ளார்கள். இப்போ மனிதனின் வாழ்க்கையில் ஏற்கனவே பல முறை உங்களுக்குள் கூறியுள்ளேன். அகஸ்தியன் நஞ்சினை வென்று உணர்வினை அறிந்துணர்ந்து வானுலகை உற்று நோக்கி நஞ்சினை வென்றவன் துருவனானான். நஞ்சினை வென்றிடும் உணர்வுகள் இவன் பெற்ற பின் இந்த காட்டுக்குள் ஒரு அரசனாகின்றான் அகஸ்தியன். காரணம், இந்த காட்டுக்குள் இருக்கும் புலியோ யானையோ மற்ற பாம்பினங்களோ விஷ வண்டுகளோ இவன் விஷத்தை ஒடுக்கும் அணுவின் தன்மை அடைந்த பின் சிறு குழந்தையில் அந்த தாய் தந்தைகள் காட்டுக்குள் எடுத்து செல்லப்படும் போது இவனுக்குள் வெளிப்படும் விஷத்தை ஒடுக்கிடும் உணர்வு மனத்தை மற்ற உயிரினங்கள் யானையோ புலியோ பாம்போ எறும்போ தேலோ வண்டினங்களோ நுகர்ந்தால் அது மயங்கிவிடும், இவனிடம் வருவதில்லை. இவ்வாறு அவன் சந்தர்ப்பத்தில் தாய் கருவிலே பெற்றது பூர்வ புண்ணியமாகின்றது. அவன் வழி பெற்ற பின் அவன் காட்டுக்குள் அவன் பின்னணியில் சென்றால் காட்டுக்கே அரசனாகின்றான். ஆகவே அகசியனாகின்றான் அணுவின் தன்மை கொண்டு. அவன் இயற்கை நிலைகள் கொண்டு அவன் ஒவ்வொரு அணுவின் தன்மையை அறிந்துணர்ந்து நுகர்வதனால் அவனுக்கு துருவன் என்றும் காரணப்பேர் வைக்கின்றார்கள். ஆக அவனுக்குள் நுகர்ந்தது எதுவோ நஞ்சை வென்றிடும் உணர்வினின் தன்மையை இப்போ உதாரணமாக ஒரு பச்சலே நுகர்கிறான் என்றால் அதன் விஷத்தின் தன்மை ஒடுக்கி தனக்குள் அடங்கி நடக்கும் அணுவின் தன்மையை ஆக்குகின்றான். இப்படி அவன் வாழ்க்கையில் இதை நிலை அடைக்கப்படும் போது கொடூர விஷங்கள் கொண்ட விஷத்தை உணவாக கொண்டு திரியும் பாம்பினங்களும் இவன் மனத்தை நுகர்ந்தால் விஷத்தை ஒடுங்கி மயங்கி விடுகின்றது. ஆகவே இவன் காட்டுக்குள் செல்லப்படும் போது ஒவ்வொரு மெய் உணர்வும் எப்படி என்ற நிலைகளை அவன் அறிகின்றான். அவனுக்கு கல்வி அறிவு இல்லை. எப்படி ஒரு புழுவை குழவி கொட்டி பின் அந்த உணர்வுகள் வந்து அந்த குழவிக்குண்டான ஞானங்கள் எப்படி பெற்றதோ இதே போல இவன் தாய் கருவிலே இருக்கப்படும் போது மற்ற கொடூர மிருகங்களிலிருந்து தப்பிக்க அவன் பல பச்சலைகளை தன் உடலில் முலாமாக பூசியதனால் அவனுடைய தாய் தந்தையர்கள் அவன் கருவிலே இருக்கப்படும் போது அந்த தாய் நுகர்ந்த உணர்வுகள் கருவிலே விளையும் சிசுக்கும் விஷத்தை அடக்கும் உணர்வுகள் அங்கே அணுக்களாக உருவாகின்றது. அப்படி 10 மாதங்களிலும் அத்தகைய நிலை பெற்று பிறந்த பின் இவன் அருகிலே மற்ற எந்த விஷம் கொண்ட பாம்பினங்களோ மற்றவர்களோ வந்தாலும் அவன் செயல்களை இழக்கின்றது. ஆகவே அவன் காட்டுக்குள் செல்லப்படும் போது எத்தகைய கொடூர மிருகங்களும் ஒடுங்குகின்றது. அதான் காட்டரசன் என்ற நிலைகளில் அக்காலங்களில் அகஸ்தியனுக்கு அவ்வழி வைத்தனர். அவனை கண்டு வணங்குவதும் அருள் ஆனந்தம் பெறுவதும் அவனுக்குள் கொடுக்கும் எந்த தாவர இனத்தை கொடுத்தாலும் பல பிணிகள் போகும் நிலைகளும் அங்கே வருகின்றது. ஆகவே அவன் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை அவன் என மக்களை காக்கவும் கொடூர மிருகங்களிலிருந்து காத்திடும் உணர்வு பெற்றவன். அவ்வழியில் பல கோடி சரீரங்களைக் கண்டு தீமை என்ற நிலைகளை உணர்ந்து அதனிருந்து காத்துக்கொண்ட உணர்வு பெற்ற மனிதன் அகசின் என்ற தாய் தந்தையர்கள். ஏனென்றால் மீண்டும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளும், காட்டுக்குள் அவர்கள் செல்லப்படும் போது பல விஷ வண்டுகளும் பாம்பினங்களும் மயங்கி கிடப்பதை அறிகின்றனர். இதுதான் ஆறாவது அறிவித்தன்மை கொண்டு கார்த்திகேயா என்றும், அப்போ விஷ வண்டுகள் அங்கே மயங்கி கிடப்பதை கண்ட பின் அந்த ஞானத்தின் துணை கொண்டு தன்னை காத்துக் கொள்ளும் நிலை வருகின்றது. அந்த எண்ணங்கள் அப்பொழுதுதான் தீமை என்ற நிலையிலிருந்து பாதுகாக்கும் நிலைகள் இந்த ஆறாவது அறிவு அந்த உணர்ச்சியை கொண்டு தன்னை பாதுகாக்கும் எண்ணங்கள் தோன்றும் போது சேனாதிபதி. அப்போது இந்த தீமையிலிருந்து விடுபட அந்த பச்சலையை தனக்குள் நுகர்ந்தறியும் போது அந்த விஷம் கொண்ட நிலைகள் அங்கே ஒடுங்குகின்றது என்பதனை அறிந்து இவர்கள் தீமையிலிருந்து விடுபட அந்த பச்சலையை தனக்குள் முலாமாக பூசும்போது அதை நுகர்ந்தறிந்த அகசின் என்று சொல்லும் தாய் தந்தை ரத்தனங்களை கலக்கின்றது. ஆனால் அங்கே குழந்தையாக உருவாக்கப்படும் போது அந்த விஷத்தை ஒடுக்கிடும் நிலை வருகின்றது. இன்றும் பார்க்கின்றோம், விஞ்ஞான அறிவு கொண்டு புலிக்குட்டியை உருவாக்கப்படும் போது அதில் கருவிலே மாமிசத்தை உட்கொள்ளாதபடி சாந்த உணர்வுகளை தூண்டும் இந்த மற்ற அமிலங்களை கலக்கி இந்த புலியை உருவாக்கப்படும் போது சாதாரண மாட்டைப் போலவே வீட்டுகளில் பூனைகளை வளர்ப்பது போல விஞ்ஞான அறிவால் உருவாக்கப்பட்ட புலிகளை வீடுகளில் வளர்க்கின்றனர். கொடூர விஷம் கொண்ட நிலைகளை மாற்றுகின்றனர். அதே சமயத்தில் தன் குடும்பத்தில் மோப்பத்தை அறிந்து உணர்வாக உருவாக்கும் நிலைகள் கொண்ட வலுகொண்ட நிலைகளை தன் உணர்வை இணைத்துக் கொண்ட பின் தன் பாதுகாப்புக்காக நாய்களை உருவாக்கி தன் இனத்தின் யாரிடத்தில் எஜமானன் இருக்கின்றனரோ அந்த மனத்திற்கு மாறாக வந்த கொலைத்து அவர்களை அப்புறப்படுத்துகின்றது அல்லது அவர்களை தாக்கியே கொண்டு விடுகின்றது. இத்தகைய நாய்களும் விஞ்ஞான அறிவை கண்டு உணர்ந்தனர். தன்னை பாதுகாக்க அதற்கு எடை கொடுத்து நூற்றுக்கணக்கான நாய்களை கூட வளர்க்கின்றனர். ஏனென்றால் தனக்கு சொத்து உள்ளது, இதை எடுத்து சென்று விடுகிறார்கள். இதிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக இத்தகைய நிலைகளை நாய்களை வளர்த்து தனக்கு பாதுகாப்பாக வைத்தும் அவர் வாழ்ந்தாலும் அவர்கள் இறந்த பின் மீண்டும் எதனை கண்டு அஞ்சு உணர்ந்தனரோ மீண்டும் மனிதன் நிலைக்கே வருகின்றனர். அல்லது நாயின் உணர்வுகளை பாதுகாப்பாக அவர்கள் நுகர்ந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் அந்த நாயின் உணர்வுகள் அது உணர்வு இதுக்குள் வந்து மனிதன் என்ற நிலையில் இசை அடக்கி சாம அதன் உணர்வு இந்த நூற்றுக்கணக்கான நாய்களை வளர்க்கப்படும் போது அதர்வன. ஆக நாயின் நினைவாற்றலை அதிகமாக்கி இன்று மனிதனான பின் இதை பாதுகாப்பதற்காக பல மாமிசங்களையும் மற்றவர்களையும் அதை கொடுத்து இவனும் அந்த மாமிசத்தை உணவாக உட்கொண்டு அதுக்கு இரையாக கொடுத்தோர் மேலே நாட்டினர். இன்று பார்க்கலாம் நாய்களையும் பூனைகளையும் செல்ல பிரயாணிகளாக வைத்து சொத்துக்களை கூட அதற்கு பகிர்ந்து கொடுக்கின்றனர். அப்படி அவனின் உணர்வை எடுத்துக்கொண்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் அவர்கள் எதன் மேல் பற்று கொண்டனரோ அந்த உணர்வில் இவருக்குள் நுகர்ந்தும் மனிதனை அல்லாத உணர்வின் தன்மை இங்கே இணைந்து ஓமுக்குள் ஓம் இந்த மனத்தின் தன்மை கொண்ட பின் அவன் மனிதனாக இருப்பவன் அந்த நாயின் உடலுக்குள் சென்றே நாயாக தான் உருவாக்குகின்றான் இந்த உயிர். இன்று நாம் பார்க்கின்றோம், ஆடு மாடுகளை நாம் வளர்க்கின்றோம். ஆனால் அந்த மாட்டுக்கு நாம் தீவனம் கொண்டு போகும்போது அம்மா என்று கூவி அழைக்கின்றது. நம்முடன் பழகிய உணர்வுகள் அங்கு ஒளியின் பதிவான பின் இந்த வந்துட்டேன்டா அப்படின்னு சொன்னா தலை ஆட்டி ஒடுங்குகின்றது. பின் நம்மளது உணர்வுகள் அதிகமாக அதற்குள் சேர்த்துக் கொள்ளுகின்றது. பாசத்துடன் அதை வளர்க்கின்றோம். இருப்பினும் அந்த மாடு இறந்தால் யார் பாசத்துடன் வளர்த்தார்களோ அவர் உடலுக்குள் வந்து மனிதனாக பிறக்கும் தன்மை வருகின்றது. ஆனால் நாம் மாடாக அதன் வளர்ச்சி நமக்குள் வருகின்றது. இதே போல அவர்கள் நாய்களை வளர்க்கும் போது நாய் இறந்தால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாயின் உயிரான்மை இவனுக்குள் வந்து மனிதனாக உருவாகும் கருவாக உருவாகின்றது. ஆனால் அந்த கருவாக உருவாகி வெளிவந்து விட்டால் ஆக மனிதன் நிலையில் அதற்கு பின் அவன் சேர்க்கும் நிலை எதுவோ அதன் வெளிக்கொண்டுதான் அவன் வளர்கின்றான். இப்படி வேதங்களின் மூலங்கள் தெளிவாக காட்டுகின்றது. விஞ்ஞான அறிவும் இது தெளிவுபடுத்துகின்றது.
இப்போ மற்ற உணர்வுகளை சேர்த்துக் கொள்ளப்படும் போது மாடு மனிதனாக பிறக்கின்றது. மனிதன் ஆசை கொண்டு எனக்கு தீங்கு விளைவித்தான், இவனை நான் விடுவனா என்று வெறியின் உணர்வு கொண்டு நாம் வளர்த்தால் அந்த உணர்வுகள் நமக்குள் நல்ல குணங்களுக்கு எதிரியாகி இதுவே நமக்குள் கொதித்தெழும் பல கொடூர நோய்கள் நமக்குள் உருவாகி விடுகின்றது. வேதனையும் வெறுப்பும் நிலையை அடையப்படும் போது விஷத்தின் தன்மை கொண்ட அணுக்கள் நமக்குள் உருவாகி நல்ல அணுக்களை செயலற்றதாக மாற்றும் போது சில உறுப்புகள் பாழடைகின்றது. ஆக நமக்குள் எடுக்கும் மனிதனின் உணர்வுகளை சீர்பட செய்ய முடியாத நிலைகள் சீர்கெடுகின்றது. அப்போது யார் நமக்கு படி எண்ணினரோ அந்த உணர்வினை அதிகமாக நுகர நுகர நமக்குள் அந்த அணுவின் தன்மை பெருக பெருக இந்த உடலை விட்டு நான் சென்றால் எவர் நமக்கு தொல்லை கொடுத்தாரோ அவர் உடலுக்குள்ளே இந்த உடலில் வளர்த்து அந்த உடலுக்குள் சென்று மீண்டும் தொல்லைகளை கொடுத்து அந்த உடலை வீழ்த்திவிட்டு இந்த உணர்வின் நிலைகளை மாற்றமடைந்து வெளிவந்த பின் மனிதனல்லாத நிலைகளைத்தான் உருவாக்கும் நமது உயிர். இதிலிருந்து நாம் தப்ப முடியாது. எவரிடம் வேண்டுமென்றால் நாம் பொய்யை சொல்லலாம், தவறு செய்துவிட்டு இல்லை என்று மறைக்கலாம். நுகர்ந்த உணர்வை அணுவாக மாற்றி உடலுடனே இணைத்து விடுகின்றது. அந்த உணர்வின் தன்மை வளர்ந்த பின் பிறருக்கு எந்த தீங்கினை நாம் செய்தோமோ அந்த தீங்கின் உணர்வு இங்கே விளையப்படுகின்றது. தான் சிவனாலயத்தின் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நான் இந்த மனிதனாக இருக்கிறேன் என்றாலும் எனக்கு பிடிக்காதவர்களை வேதனை கொண்டு நாம் தாக்கும் நிலைகளும் வேதனை கொண்டு பேசும் உணர்வுகளும் நான் அடிக்கடி நான் நுகர்வேன் என்றால் அந்த வேதனை உணர்வுகள் எனக்குள் அது விளைய விளைய இந்த கணக்கின் தன்மை அளவுகோல் வந்துவிட்டால் என் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் விஷத்தன்மையாக மடங்கி என் உடலில் கடும் நோயாக்கி மனிதன் அல்லாத உருவினை இந்த உடலை விட்டு அகன்ற பின் மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிவிடும். இதிலிருந்து எவரும் தப்ப முடியாது. ஆக மனிதனான பின் இது நன்மை தீமை என்று நாம் உணர்ந்து கொண்ட பின் இந்த தீமைகளை மாற்றியமைத்தல் வேண்டும் என்று நினைக்கின்றோம். மனிதனின் வாழ்க்கையில் தன் மகன் சீராக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அதற்காக பணம் எவ்வளவு கொடுக்கின்றாய் என்ற நிலைகள் வருகின்றது. இன்று ஒவ்வொருத்தரும் அளவுகோல் படித்து எனக்கு என்னென்ன செய்கின்றாய் என்று சிலர் வரதட்சணை என்ற நிலைகள் கொடுக்கின்றனர். அது சரியாக வரவில்லை என்றால் இந்த பணத்தின் ஆசை கொண்டு துன்புறுத்தும் உணர்வுகள் அவருக்குள் உருவாகின்றது. ஆக எதை துன்புறுத்தி இவர்கள் பெற வேண்டும் என்ற ஆசை கூடுகின்றனோ இது பேயாசையாக மாறுகின்றது. அதன் வழிகொண்டு தன் மருமகளையோ மற்றவர்களை ஏசுவதும் தன் இணக்கத்திற்கு வரவில்லை என்றால் ஆனால் தன் பையனையே உருமாற்றும் நிலைகள் இங்கே வருகின்றது. ஆக தன் மருமகளை துன்புறுத்தும் நிலை வருகின்றது. இதை போன்ற உணர்வுகளை நுகர்ந்து விட்டால் 1000 தெய்வ ஆலயங்களுக்கு சென்று அர்ஜனையோ அபிஷேகம் செய்து பாவத்தை போக்க முடியுமா என்றால் முடியாது. தான் நுகர்ந்து கொண்ட உணர்வுகள் நம் உடலிலே இதுதான் விளைகின்றது. பின் இதனின் விளைவுகள் அது எந்தெந்த நேரத்தில் மூச்சு விடுகின்றதோ அதை உற்று பார்த்து அது தொல்லை கொடுக்கும் உணர்வுகளை தனக்குள் பதிவு செய்து மீண்டும் அதை தொல்லைகள் கொடுத்தால் அந்த தொல்லையின் நிமித்தம் அது உடலிலே விளையும் உணர்வலைகள் வெளிவரும் மூச்சினை அதன் உடலிலே நுகர்ந்து உணர்வின் அணுவாக்கியிருக்கும் நமது உயிர். அதை தொல்லைப்படும் உணர்வை இந்த உடலில் உள்ள அணுக்கள் நுகர்ந்து நுகர்ந்து நாம் நினைக்கிறோம் அவர்கள் தொல்லைப்படுகிறார் என்று. ஆனால் அங்கே தொல்லைப்பட்ட உணர்வுகள் நுகர்ந்தறிந்த உணர்வு இந்த உடலிலே மாமியார் உடலிலே விளைந்திருந்தால் மீண்டும் அது மருமகள் படும் வேதனை உணர்வுகள் அனைத்தையும் இந்த உடல்ல உணர்வுகள் அணுக்கள் இருக்கும். அதனைத்தான் வேதனைப்படுத்துகிறோம் என்று எண்ணுகின்றோம். இந்த உணர்வுகள் இங்கே நுகர்ந்த பின் இங்கே கொடூர நோய்கள் வரும். பழீர் பழீர் என்று எண்ணும் சிலர் அந்த மாதிரி பேசிய வரதட்சணைக்காக இங்கே கொடுமைப்படுத்துகிற உடல்களை பார்க்கலாம். முதுகிலே குத்துது, தலைவலி வருகின்றது, கிருகிருன்னு வருகின்றது, மூட்டுக்கால் வலிகின்றது, நெஞ்சி வலிக்கிறது என்று சொல்லலாம். இவைகளெல்லாம் அவர்களே பேசுகிறோம் என்று எண்ணுகின்றனர். ஆனால் இவர் அவருடைய உணர்வு நுகரப்படும் ஒரு ஓம் நமச்சிவாய எதை எண்ணி செயல்படுத்துகின்றோமோ அந்த உணர்வின் அணுவாக இங்கே உருவாக்கி அதை துன்புறுத்தும் உணர்வை மீண்டும் இந்த உணர்வுகள் வருகின்றது. பாம்பு எவ்வாறு தன் விஷத்தை பாய்ச்சி ரசித்து உணவாக உட்கொள்கின்றதோ இதை போல வெறுவர் வேதனைப்படுவரை தான் விஷத்தின் தன்மை நுகர்ந்து இந்த உணர்வினை வளர்த்து கொண்டால் இந்த விஷம் கொண்ட அணுக்கள் மாறி இந்த சிவனாலயத்திலேதான் பிறரை வேதனைப்படுத்தும் உணர்வின் நீ நுகர்ந்தால் வேதனையின் அணுக்கள் உருவாக்கினால் இன்றைய செயல் அதனின் கணக்கின் பிரகாரம் விஷத்தால் இந்த உடல்கள் ஒடுக்கப்படுகின்றது, குறுகுகின்றது, வேதனை உணர்ச்சிகள் வருகின்றது. இது உணர்வின் தன்மை கொண்டு இந்த உடல் குறுகினால் இதில் விளைந்த அணுக்களின் தன்மை கொண்டு உயிரே வெளியிலே சென்றால் மூசிக வாகனா நாம் சுவாசித்த உணர்வு வாழ்க்கை நடந்து மருமகளை கொடுமைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வுகளை சேர்த்துக் கொண்டால் அதே உணர்வின் தன்மை அது கணங்களுக்கு அதிபதியாகி வேதனை உணர்வுகள் ஆக்கப்படும் போது இங்கே நோயாக மறுகின்றது. கணங்களுக்கு அதிபதியாகி சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக அடுத்து உடலை உருவாக்கிவிடுகின்றது. பாம்பு தனக்குள் விஷத்தை பார்த்து ரசித்து உணவாக உட்கொள்ளும். ஆக இன்று மனிதனாக இருக்கிறோம் என்றால் விஷத்தின் அணுக்கள் பெருக்கிவிட்டால் தான் உணவுக்காக ஊர்ந்து சென்று நரக வேதனை படுத்தியே நகர்ந்து செல்லுகின்றது. ஆனால் அதே சமயம் அதன் உணவுக்காக அது படும் அவஸ்தையோ வெறும் வேதனை. ஒரு கருடனை கடந்தால் அஞ்சி ஓடுவதும், ஒரு நாயை நரியை கண்டால் அஞ்சி ஓடுவதும், உடலில் ஊர்ந்து செல்லப்படும் வேதனையும், தன்னை கொன்று விடுவான் என்று அஞ்சி நரகலோகத்தில் வேதனைப்பட்டு தான் உணவுக்காக வரும் நிலைகளை ஒன்றை தன் விஷயத்தை பார்த்து அதை ரசித்து உணவாக உட்கொள்ளும் அந்த நிலையை உருவாக்கிவிடும். இதுதான் சிவனாலயத்தில் தெளிவாக கூறுகின்றது. உயிரால் உருவாக்கப்பட்ட பல கோடி இன்னல்களையும் கடந்து அந்த சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகராக மனித உருவை கொடுத்தது. ஆகவே இந்த உயிரான ஈசனை நீ மதிக்க தவறினால் பிறர்வேல் நீ மருமகளை என்ற நிலைகளைக் கொண்டு தனக்கு கீழ் அடிமை என்ற நிலைகள் இந்த உணர்வினை பாய்ச்சினால் இந்த உணர்வுகள் வளர்க்கப்பட்டு அதுவே இந்த உடலில் விளையப்பட்டு அங்கேயும் வேதனை, அதை பார்க்கும்போது இங்கே வேதனை, இதை பார்க்கும்போது அதுவும் வேதனை. ஆக இருவருடைய நிலைகள் நல்ல பதார்த்தமாக மருமகன் நல்ல குணமாக இருப்பினும் விஷத்தின் தன்மை பெற்ற பின் தம்மை பார்க்கும் போதெல்லாம் ஏசுவதும் பேசுவதும் வேதனை என்ற நிலைகளை குரலை எழுப்பும். அந்த உணர்வைக் கண்டு ரசிக்கும் ரெண்டு பேருமே இருவரும் மடிகின்றனர். விஷம் எதிலே பட்டாலும் மடியச் செய்கின்றது. ஆக இதிலிருந்து தப்புவதில்லை. ஆக நாம் உயிரான ஈசன் மனிதனை உருவாக்கினான். இத்தகைய தீமைகள் வராது தடுக்க வேண்டுமென்றால் என்ன செய்வதென்று தெளிவாக கூறப்படுகின்றது. நாம் இதனையெல்லாம் மறந்துவிட்டோம். சிவன் ராத்திரி என்று விழித்திரு என்று சொல்வார்கள். ஆக அழகிய நஞ்சினதென்று உணவினை கணவனும் மனைவியும் வசித்தரும் வந்தது போல வாழ்ந்து இரு உயிரும் ஒன்றாகி பிறவியில்லா நிலைகள் அடைந்து உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிவருவதை காலை 4 மணிக்கெல்லாம் சூரியன் இது வெளிப்படும் உணர்வுகளை தாங்கி பிரபஞ்சத்தில் பரவுகின்றது. நமது பூமியோ துருவ பகிர் கவர்ந்து பூமிக்குள் கொண்டு வருகின்றது. ஆகவேதான் சிவன் ராத்திரி என்று நீ விழித்திரு என்றால் மகா சிவன் ராத்திரி. நமக்குள் பல கோடி உணர்வுகள் இந்த உடலான இருளுக்குள் மறைந்துள்ளது. ஆக சிவனென்ற போர்வையில் நம் உடல் மறைத்துக் கொண்டுள்ளது. நாம் சேர்த்துக் கொண்ட உணர்வெல்லாம் நமக்குள் வினையாக இருக்கின்றது. பண்புடன் பரிவுடன் அன்புடன் கேட்டறிந்த உணர்வுகளும் நாம் பிறரை காத்திட்ட உணர்வுகள் நமக்குள் இருப்பினும் அந்த வேதனை என்ற உணர்வு நல்ல உணர்வுக்குள் இது பட்ட பின் இதுவும் நமக்குள் நலிந்து விடுகின்றது. ஆகவே நலிந்து விட்டால் நாம் ஒரு விஷயத்தின் தன்மையை பெற்றால் அதே விஷயத்தை உணவாக உட்கொள்ளும் நிலை வரும். சிந்தித்து செயல்படும் நல்ல குணங்கள் பெற்ற மனிதனும் நாம் வேதனைப்படுத்தி அதை ரசிக்கும் உணர்வுகளாக மாற்றிவிடுகின்றது. இப்படி வருப்படும் போதுதான் மருமகள் என்ற நிலைகள் இத்தகைய வேதனைகளை உருவாக்கப்படும் போது தன்னை எறியாமே அன்பும் பண்பும் பரிவு கொண்டு பாசத்துடன் பிறருக்கு உதவி செய்திருப்பினும் அவர்கள் வேதனைப்பட்ட உணர்வை நுகர்ந்த இந்த மாமியார் அதை அறியாமலேயே நல்ல குணங்கள் இழக்கப்பட்டு அந்த மற்றவர்களை வேதனைப்படுத்த செய்து அதை கேட்டு அதை ரசித்து அது வாழும் தன்மை வருகின்றது. ஆக அது பணம் வந்தாலும் இந்த வேதனை கொண்டு இந்த பணங்கள் வந்தால் அதை பாதுகாக்க முடியுமா, இவர்களுக்கு உதவுமா என்றால் உதவாது. ஆக வேதனைப்படுத்தும் உணர்வுகள் ரசித்தால் இந்த உணர்வின் வேதனை உணர்வுகள் இங்கே வந்து இதை மருந்துக்கும் மற்றவருக்கும் கொடுத்து நாம் செயல்பட்டாலும் உடலுக்குள் நரக வேதனை என்ற உணர்விலே வருகின்றது. இதை போன்ற நிலைகள் தனக்குள், ஏனென்றால் இந்த மாமியார் முதலில் நல்லவர்களாக இருந்தார்கள், பரிவுடன் பண்புடன் பிறருக்கு உதவி செய்தார்கள், இரக்கமும் ஈகையும் கொண்டு பிறருடைய நிலைகளை துயரை தொடிக்க அவர்கள் துயரத்தை நுகர்ந்தறிந்து உதவியும் செய்தார்கள்.
ஆனால் அந்த உதவியின் நிலை என்ன? அந்த வேதனை என்ற நிலைகள் வலுப்பெற்றது. பருவி என்ற நிலைகள் ஈர்க்கும் சக்தி அதிகமாகும் போது அந்த வேதனை என்ற உணர்வு வலுப்பெற்றது. நம் நல்ல குணத்துக்குள் இதை அடக்கி இந்த உணர்வின் தன்மை ஆன பின் நல்ல குணங்கள் கொண்டாலும் தன்னை அறியாமலேயே அந்த விஷத்தை மற்றவர்களை வேதனைப்படுத்தபடி அதை கண்டு அதை ரசிக்கும் உணர்வாக தன்னை அறியாமலேயே தவறு செய்யும் உணர்வுகள் விளையும். ஆக அந்த விஷத்தின் தன்மை கொண்டால் அந்த விஷம் இருந்தால்தான் வாழும். எப்படி இன்றைக்கு ஒரு மிளகாயில் விளைந்த அந்த புழு அந்த வேற செடியில் பட்டால் அது விளையதில்லை. ஆகவே இதை போல விஷத்தின் தன்மை கொண்டு அணுக்களின் மாற்றம் அடைந்து விட்டால் நமக்குள் அந்த விஷத்தன்மை கொண்டு வருகின்றது. விஷத்திலிருந்து மீண்டிடும் வலுவான உணர்வுகள் எடுத்துதான் நாம் பரிணாம வளர்ச்சி அடைந்து விஷத்தை வென்றிடும் ஆற்றல் பெற்ற மனித உடலை பெற்றது. நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் மலமாக மாற்றுகின்றது. ஆக உடலிருந்து வரக்கூடிய நிலைகள் இருசூழா நிலை கொண்டு தெரிந்திடும் அறிவாக வருகின்றது கார்த்திகேயா. ஆக இப்படி தீமையென்று உணர்வுகள் நாம் கேட்டறிந்து பிறருக்கு உதவி செய்தாலும் அந்த உணர்வு தனக்குள் வராதபடி பாதுகாத்தல் வேண்டும். சேனாதிபதி மனிதனின் அறிவு இந்த மனிதனை மாய்த்திடாது பாதுகாப்பான உணர்வுகளை உணர்ச்சிகளை தூண்டும் அறிவாக இருக்கின்றது. நாம் முருகு மாற்றி அமைக்கும் சக்தி கார்த்திகேயா என்று அதற்கு காரணப்பேர் வைத்து நம்மை தெளிவாக தெரிந்து கொள்ளும்படி செய்கின்றன. இதைத்தான் நாம் மனிதனின் வாழ்க்கையில் பிறருக்கு பண்பும் அன்பும் பரிவாக செய்தாலும் ஒருவர் சண்டை போடுவாங்க, நல்ல மனுஷன் அவங்க எப்படி செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட சொன்னா அந்த உணர்வும் மாமியார் கேட்டு வச்சுக்கணும். இந்த உணர்வை என்ன செய்யும்? ஒரு பரிவோடு கேட்ட உணர்வுகள் அவருக்கு உதவியும் செய்யும். ஆனாலும் இந்த விஷமான உணர்வு இங்கே பட்ட பின் இந்த நல்ல குணங்கள் இங்கே மறைகின்றது. பிறருக்கு நியாயத்தை சொன்னது அது கூட்டியது. ஆனால் பிறருடைய நிலையில் தனக்கு மருமகள் வரப்படும் இந்த விஷயத்தின் தன்மை ஊட்ட பழகிக் கொள்கின்றது. அவர்கள் செய்யவில்லை. நன்மை செய்த உணர்வுகள் அது விஷம் என்ற வலுவான நிலைகள் இவர் உடலுக்குள் பெற்ற பின் இவருடைய நல்ல குணங்களை மறைத்துவிட்டு வேதனை என்ற உணர்வுகளை வளர்க்கும் தன்மை வந்துவிடுகின்றது. எப்படி சாந்த குணம் கொண்ட ஒரு புழுவில் விஷம் கொண்ட அந்த குளவின் நிலையை பார்க்கிற பின் இந்த விஷத்தின் உணர்ச்சி கொண்டு குளவியாக மாறியதோ, இதை போல இந்த விஷம் கொண்ட உணர்வுகளை நாம் அடிக்கடி நுகர வேதங்கள் கூறியது. நாம் வேதனைப்படுவோரை அதிகமாக நேசித்தோம் என்றால் அவர் உடல் அதிலிருந்து விழக்கூடிய சாம இசை நாம் நுகர்ந்தால் நாமும் அந்த வேதனையான நிலைகள், ஐயோ எனக்கு இப்படி ஆகிவிட்டதா, இந்த இசையின் உணர்வு நல்ல குணத்தில் இணைந்த பின் அது சோகத்தின் நாதங்களாக மாற்றும் அதர்வன. ஆக இதை அடக்கி யஜு அந்த நோயின் உணர்வை நமக்குள் வளரும் தன்மை வருகின்றது. இது வேதங்களின் மூலங்களில் தெளிவாக கூறப்படுகின்றது. மனிதன் வாழ்க்கையில் எவ்வாறு என்ற நிலைகள்.
இவ்வாறு வளர்த்து கொண்ட பின், ஏனென்றால் மீண்டும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும், விஞ்ஞான உலகில் வாழ்கிறோம் என்றும், இந்த உடலுக்கு பின் நாம் எங்கே செல்லுகிறோம் என்றும், விஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்திடும் நிலைகளில் ஒவ்வொரு நிமிடமும் நாம் விஞ்ஞான அறிவால் தாவர இனங்களுக்கு விஷத்தை தூவி அதில் பூச்சிகளை கொள்றோம். பூச்சிகள் இறந்து விடுகின்றது. அது இட்ட முட்டையோ இந்த விஷத்தன்மை படைந்த பின் இதையும் தாங்கிக் கொள்ளும் பூச்சியாக வளர்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் இந்த விஷத்தின் தன்மை தாவர இன சத்துக்களில் ஊடுருவி அதில் விளையும் அந்த காய்கறிகளையும் அந்த நெல்லுகளிலும் மற்ற நாம் உணவாக உட்கொள்ளும் உணவின் வித்துகளில் கலந்து விடுகின்றது. அதை நாம் உணவாக உட்கொள்ளும் போது இதன் உணவில் நம் நல்ல அணுக்களில் இணைந்து விஷம் கொண்ட அணுக்களாக மாறுகின்றது. அப்படி விஷம் கொண்ட அணுக்களாக மாறினாலும் நல்லவர்களாக நாம் தோன்றினாலும் நம்மை அறியாமலேயே வேதனையை உணர்ச்சிகளை தூண்டும் எண்ணங்கள் வந்துவிடுகின்றது. ஆக எண்ணங்கள் வரப்படும் போது எந்த விஷத்தின் தன்மை வீட்டுடன் கலந்து உணவாக உட்கொண்டோமோ இந்த விஷத்தை தூவிய நிலைகள் சூரியன் எடுத்து வைத்திருக்கு. நாம் இந்த அணுவாக வளரப்படும் போது எந்த தாவர இனத்தில் இது பட்டதோ அதிலிருந்து பிரிந்து சென்ற உணர்வின் தனக்குள் நுகர்ந்து அந்த உணர்ச்சியின் எண்ணங்களாக நமக்குள் தோற்றுவை. இதனால்தான் இந்த விஷத்தை கொண்டு நாம் கொள்ளும் நிலைகள் வரப்படும் போது இன்று பெரும்பகுதியானவர்கள் இரத்த கேன்சர், கேன்சர் என்ற நிலைகள் கடும் நோய்கள் உருப்பெறுகின்றது. அதனால் விஷத்தின் அணுக்கள் மாற்றப்படும் போது அதன் உணர்வின் தன்மை கொண்டு நல்ல அணுக்களுக்கும் விஷம் தேவை. அந்த விஷத்தை அதற்கு போகாது தடுத்து இந்த விஷத்தை தனக்குள் உருவாக்கப்படும் போது நல்ல அணுக்கள் சோகை நீராக மாறி இந்த உடலையே மழிந்திடும் நிலை வருகின்றது. இதெல்லாம் இயற்கை நிலைகள் கொண்டு எத்தனையோ 4000 ஆண்டுகளுக்கு முன் வியாசகனால் கண்டுணர்ந்த நிலைகளை பின் உண்டோர் வேதங்களாக உருவாக்கப்பட்டு மனிதனின் வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சாஸ்திரங்களை தெளிவாக்கி மனிதன் நிலைகளை எவ்வாறு நாம் இயங்க வேண்டும், தீமைகளை எப்படி நீக்க வேண்டும், தீமைகளை நீக்கி அருஞானி இன்று அகசின் துருவனாகி துரு மகிழ்ச்சியாகி துரு நட்சத்திரமாக எவ்வாறு இருக்கின்றான், அந்த உணர்வினை நாம் எவ்வாறு நுகர வேண்டும் என்றும் வாழ்க்கையில் வரும் தீமையின் உணர்வுகள் நம்மை எப்படி இயக்குகிறது என்றும் அதிலிருந்து மனிதன் எப்படி மீள வேண்டும் என்று தெளிவாக கூறிய இந்த உணர்வுகளை காலத்தால் அரசர்கள் வேதங்களை அதரண வேதம் என்ற நிலைகள் மாற்றி தான் தனக்கென்று ஒரு குல தெய்வங்களை உருவாக்கி அதனை மந்திரங்களாக சொல்லி இந்த தெய்வம் நல்லதை செய்யும், அதை நேசித்தால் உனக்கு வேண்டிய செல்வங்களை கொடுக்கும், ஆக நம்ம நாட்டுக்கே நன்மை தரும் என்ற உணவினை ஊற்றி அதன் வழியே சொல்லி அந்த மந்திரங்களை நாம் சொல்லப்படும் போது நாம் அந்த ஆலயங்களை நாம் இருந்தோம் என்றால் அந்த அரசன் வழிகாட்டிய நிலைகள் ஆசைக்காக வேண்டி பல பொருள்களை செய்து எனக்கு பொருள் வேண்டும், எனக்கு அந்த செல்வம் வேண்டும், என் குடும்பம் நலமா இருக்க வேண்டும் என்ற நிலையில் தான் தன் குடும்பம் தான் நலமா இருக்க வேண்டும் என்ற உணர்வு வரும். ஆகவே தன் குடும்பத்திற்கு பெரிதொன்று வரவில்லை என்றால் பொறாமை, தாங்க முடியாத உணர்வு. பிறர் நலமாக இருக்கின்றனர், நான் தெய்வத்தை வணங்குகிறேன் என்றால் ஒருத்தர் ஆபரணத்தை போட்டு வந்தால் ஆண்டவன் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கிறான், என்னை பரிசோதிக்கிறான். இந்த நகையை பார்த்த பின் இந்த உணர்வுகள் தான் தோன்றும். இந்த உணவின் ஆசை கொண்டு நமக்குள் எத்தகைய தீமைகள் விளைவிக்கின்றது. அரசன் வாழ இந்த வேதங்களை இப்படி தலைகீழ மாற்றி அவன் சொல்லும் அரசனை கீழ் அடிமையாக அவன் சொல்லை வரும்போது அதர்வன ஆக அரசன் காட்டிய வழிகள் யஜூர், அவன் எதை செய்தானோ அவன் வழியில்தான் இன்று நாம் நடந்து கொண்டு அவன் காட்டிய நிறைவு கொண்டு இனங்களை பிரிக்கப்பட்டு, ஆக இந்த இனம் அந்த இனம் என்ற நிலைகளை பிரிக்கப்பட்டு நம்மை அடிமைப்படுத்தி அவன் ஆட்சி கொண்டிருந்தான். ஆக அவன் வழியைத்தான் இன்று நடந்து நாம் மனிதனுக்கு மனிதன் அரசு போர்களை நாம் நடத்தி கொண்டு வருகின்ற ஞானிகள் காட்டியது உயிரை ஈசன் என்றும் உடலை சிவம் என்றும் கண்ணை கண்ணன் என்றும் கண்ணின் கருவழிக்கு பேர் ருக்மணி என்றும் கண்ணின் சேர்ந்த காந்த புலனுக்கு பேர் சத்தியபாமா உண்மையை கவர்ந்து சொல்லுகிறது என்றும் எண்ணங்களை ராமன் என்றும் சீதா என்று சுவை கொண்ட உணர்வுகள் நான் நுகரப்படும் சீதா ராமன் என்றும் கோபம் கொண்ட உணர்வுகளை தான் சூரியன் காந்த சக்தி கொண்டான் அது காளி என்றும் வேதனையுடன் உணர்வுகள் செயல்பட போவது வாலி என்றும் எதனை கண்டாலும் அதை அடக்கிவிடும் அதன் சமவலுவை இழக்கச் செய்யும் வாலி என்றும் இப்படி தான் நுகரும் உணர்வுகளுக்கு காரணப்பேரை வைத்து சில தெளிவாக சொன்னால் இன்றைய நிலைகளில் காளி எனது தனது குல தெய்வம் என்றும் அசுரர்களை அழிப்பவள் என்றும் அதற்கு இந்த நைவேத்தியங்களை செய்து பலியிடங்களை இழைத்தால் தன்னை காக்கும் என்று இந்த ஆலயங்களை நின்று நேசித்துக் கொண்டு உள்ளோம். நாம் எதை கொல்லுகிறோம் என்று மறந்துவிட்டோம். ஆக அசாந்தம் கொண்ட மற்ற உயிரினங்களை கொண்டு இரக்கமற்று கொல்லும் உணர்வு நமக்குள் நுகர்ந்தால் மனிதனை உருவாக்கிய உணர்வு அந்த இரக்கமற்ற உணர்வு நமக்குள் உருவாகி நம் உடலை மனித உடலை மாய்த்துவிடும் என்ற நிலைகள் மறந்துவிட்டோம். ஆகவே இதையெல்லாம் நாம் செயல் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாய் அதுவாகின்றாய், எதனின் செயலாக நீ எண்ணுகின்றாயோ அதன் உணர்வு உன் உடலுக்குள் எப்படி உருவாகிறது என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது. இப்படித்தான் அரசர்கள் வருவதும் அதன் வழி ஞானிகள் இதை தவறு என்று சுட்டிக்காட்டினாலும் ஞானிகளின் மூளையில் கிடக்க வைத்து மதம் என்ற போர்வையில் உலக நாட்டின் நிலைகள் ஆட்சி புரியும் தன்மைக்கு விரிவடைந்து மற்றவர்களை இரக்கமற்று கொள்ளும் நிலைகள் உலகம் முழுவதும் பரவி மனிதனுக்குள் விளைவித்த உணர்வுகள் சூரியனால் காந்த சக்தி கலந்து இன்று நஞ்சு கொண்ட விஷ உணர்வாக இன்று மாறிவிட்டது. பெரும் யுத்தங்கள் மாறி கொலை கொள்ளைகளை செய்து இரக்கமற்று தாக்கும் உணர்வுகள் இன்று படர்ந்து இதை கேள்விவிட்டு உணர்வுகள் நமக்குள்ளும் பதிவாகி நல்ல குணங்களை இழக்கும் நிலைகள் வந்துவிட்டது. காக்கும் உணர்வுகொண்ட நிலைகளை நாம் பெரும் நிலையை இழந்துவிட்டோம். இது விஞ்ஞான உலகில் அழியும் பருவம் வரப்படும் போது தன்னை காத்திடும் நிலைகள் பெற வேண்டும், உலக மக்கள் காத்திடும் நிலைகள் பெற வேண்டும் என்பதுதான் நம் குரு காட்டிய அறுவடையில் நாம் எதை செய்ய வேண்டும். துருவன் அகஸ்தியனானான், துருவனானான், துருவ மகர்ஷியானான், கணவன் மனைவியும் அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து ஆக நஞ்சினை வென்று நஞ்சினை வென்றிடும் உயிர் ரெண்டும் இணைந்து ஒளியின் சிகரமாக என்றும் துருவ நட்சத்திரமாக வீற்றிருக்கின்றான். நமது வாழ்க்கையில் நாம் பிறருடைய குறைகளை நாம் கேட்டறிந்தாலும் வேதனைப்படுவோரை நாம் கேட்டறிந்து உதவி செய்தாலும் அந்த உதவியின் நல்ல பலனை நமக்குள் நாம் கேட்டறிந்த வேதனை நம் நல்ல குணங்களை அடக்கிடாது பாதுகாத்தல் வேண்டும். இந்த கைகளில் நாம் மண்ணை பிசைந்து செயல்களை செய்கின்றோம். ஆனால் அதே சமயத்தில் கை கழுவாமல் உணவு உட்கொள்ளுகின்றோமா? அதே சமயத்தில் காய்கறிகளில் இயற்கை நிலை விளைந்ததை நாம் கைகளால் தான் செயல்படுத்துகின்றோம். அந்த கையை கழுவாதபடி அது உணவாக உட்கொண்ட பின் இதே காய்கறிதான நறுக்கணும் என்று கழுவாமல் சாப்பிடுகின்றோமா?
இதை நாம் சுத்தப்படுத்தி தான் செயல்படுத்துகின்றோம். இதை போல ஒரு வேதனைப்படும் உணர்வினை நாம் நுகர்ந்தால் அந்த வேதனையை அடக்கிய அருஞானி உணர்வின் நாம் நுகர்ந்தால் அதர்வன. அவன் எப்படி விஷத்தை ஒடுக்கினானோ இந்த உணர்வின் தன்மை மீண்டும் சாம இசை. ஆக நமக்குள் மகிழ்ச்சி பெறும் உணர்வையே நமக்குள் அணுவாக மாற்றிடல் வேண்டும்.